அனைவருக்கும் வணக்கம். நான் SHAJINISHA PRIYAN பேசுகிறேன். பாரதியாரை குறித்து பேசுவதற்கு விஜில் அமைப்பு வந்து ஒரு அரங்கத்தினில் ஒரு கூட்டம் ஏற்பாடு செய்திருந்தது. அந்த கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக சென்ற சீமான் பேசிவிட்டு வந்தார். மற்ற எல்லா இடங்களிலும் பாரதியார் குறித்து அவ்வப்போது பேசிதான் வருகிறார். பாரதியாரை கொண்டாட மறந்தது யார்? பாரதியாரை கொண்டாட மறுதளிப்பது யார்? பாரதியாரை ஏற்றியும் போற்றாமல் பயணப்படுகின்ற சமூகம் எந்த சமூகம்? பாரதியாரை கொண்டாடாமல் இந்த சமூகம் மறந்து விட்டதா, மறுதளித்து விட்டதா? அப்படியெல்லாம் பார்த்தால் நிச்சயமாக இல்லை என்றே சொல்லலாம். பாரதி இறந்து எத்தனை ஆண்டு காலம் கூட பாரதியார் கொண்டாடப்படுகின்ற ஒரு மனிதராகத்தான் இருக்கிறார். பாரதியாரை கொண்டாட மறந்தது பார்ப்பன சமூகம்தான். பாரதியாரை மறுதளித்தது பார்ப்பன சமூகம்தான். பாரதியாரை ஓரம் கட்டியது பார்ப்பன சமூகம்தான். பாரதியாரை மறுதளித்தது பார்ப்பன சமூகம்தான். பாரதியாரை அடியோடு குழி தோண்டி புதைத்தது பார்ப்பன சமூகம்தான். பாரதியார் உயிர்த்தெழுந்து விடாமல் பார்த்து கொண்டது பார்ப்பன சமூகம்தான். அதனால்தான் அந்த சமூகத்தை குறித்தே குறித்தே நிறைய எழுதி வந்துள்ளார் பாரதியார் அந்த காலகட்டங்களில். சூத்திரனுக்கு ஒரு நீதி, பார்ப்பனனுக்கு ஒரு நீதி என்று சாத்திரம் சொல்லுமாயின் அது சாத்திரம் அல்லவே சதி என்று கண்டோம் என்றெல்லாம் எழுதியிருக்கிறார். விஜில் அமைப்பில் பேசிய சீமான் இதையெல்லாம் பேசியிருக்க வேண்டும், இதையெல்லாம் உதாரணம் காட்டியிருக்க வேண்டும். எந்தெந்த கவிதைகளையோ எதை எதையோ மேற்கோள் காட்டுகின்ற சீமான் சூத்திரனுக்கு ஒரு நீதி, தண்ட சோறுண்ணும் பார்ப்பானனுக்கு ஒரு நீதி என்று சாத்திரம் சொல்லுமாயின் அவை சாத்திரம் அல்லவே சதி என்று கண்டோம். இந்த கவிதையில உதாரணம் காட்டி பேசியிருக்கலாம். பாரதியாரை கொண்டாடுவது என்றால் என்ன? பாரதியாரை ஏற்றுக்கொள்வது என்றால் என்ன? இன்னொரு ஒரு பாரதி பார்ப்பன சமூகத்தில் தோன்றி வர வேண்டும். ஜாதி ஒரு தடையாக இருப்பதில்லை. அது எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, ஜாதி பார்த்து கவிஞர்கள் பிறப்பெடுப்பதில்லை. ஜாதி பார்த்து மகாகவிகள் தோன்றுவதில்லை. ஜாதி பார்த்து மகாகவிகள் வெளிச்சம் இடுவதில்லை. ஜாதி பார்த்து மகாகவிகள் ஒளிவட்டம் போடுவதில்லை. ஜாதி பார்த்து கவிஞர்கள் முகிழ்ப்பதில்லை. ஜாதி பார்த்து கவிஞர்கள் மலர்ச்சி அடைவதில்லை. ஜாதி ஒரு தடையே இல்லை. அது கவி சாதாரண கவிக்காக இருந்தாலும் சரி, அது உயர்ந்த மகாகவிக்காக இருந்தாலும் சரி. எத்தனை ஆண்டு காலம் பாரதியின் கவிதைகளுக்கு புது புது விளக்கம் கொடுத்து வந்தவர்கள் தான் பார்ப்பனர்கள். இறந்த போன சோ சொல்கிறார், சாதிகள் இல்லையடி பாப்பா என்று பாரதியார் கவிதை எழுதி வைத்தால், பாரதியார் அப்படி ஏதும் கவிதை எழுதவில்லையே, அப்படி ஏதும் எழுதி வைக்கவில்லையே, அந்த வரியே முதலில் தவறு, அந்த வரி திருத்தப்பட்ட தவறு, அசலான கவிதையில் பாரதியார் அப்படி ஏதும் எழுதவில்லையே என்று புது புது விளக்கம் கொடுக்கிறார்கள். ஜாதிகள் இல்லையடி பாப்பா என்று பாரதி எழுதினால் அதை மறுதளிக்கின்ற கூட்டம் தான் பார்ப்பனைய கூட்டம். அதுதான் பார்ப்பனியம். அதை குறித்து தானே பேசியிருக்க வேண்டும். இன்னொரு பாரதி அவர்கள் ஜாதிகள் தோன்றாததற்கு என்ன காரணம்? இன்னொரு இன்னொரு மன்னிக்கவும் இன்னொரு மகாகவி அவர்கள் ஜாதிகள் தோன்றாததற்கு என்ன காரணம்? ஜாதி ஒரு பெரிய தடையாக உள்ளது. ஜாதி ஒரு பெரிய முள்வேலியாக உள்ளது. ஜாதி அறிவுக்கு மட்டுமல்ல, கவிக்கும் மிகப்பெரிய விலங்கு என்றே நாம் சொல்லலாம். அதனால்தான் பார்ப்பனிய ஜாதி இறுக மூடப்பட்ட ஒரு ஜாதியாக உள்ளது. அந்த ஜாதியில் கவிகள் மட்டுமல்ல, மேதாவிகள், மிக உயர்ந்த சிந்தனையாளர்கள் யாரும் தோன்றாமல் பார்த்து கொள்கின்றது. அப்படியே தோன்றினாலும் அது அவர்கள் சமூகம் தயாரிக்கப்பட்ட ஒரு மரப்பாச்சி பொம்மைகளாகத்தான் இருக்கிறார்கள். இதையெல்லாம் அந்த கூட்டத்தில் பேசியிருந்தால் அந்த உரை சிறப்பானதாக இருந்திருக்கும்.
அங்கே பெரியாரை பேச வேண்டிய தேவை என்ன? பெரியாரை நினைவு கொள்ள வேண்டிய தேவை என்ன? பெரியாருக்கு எதிரானவர் பாரதியார் இல்லை, பாரதிக்கு எதிரானவர் பெரியார் இல்லை. பெரிய எதிரியாக பெரியார் நினைத்திருந்தால் தன்னுடைய குடியரசு பத்திரிகைகள் எல்லாம் பாரதியின் கவிதைகளை அச்சிட்டு மகிழ்ந்திருப்பாரா? ஆழமாக யோசிக்க வேண்டிய விஷயம்.